ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நூடுல்ஸ் செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்குதுங்க. கேரட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸு, நூடுல்ஸ் நான் வந்து வேக வச்சு எடுத்து உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய்ங்க. இப்போ நம்ம நூடுல்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், கடாய் காஞ்சிருச்சுங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க. இப்போ அதில் நம்ம பல்லாரி வெங்காயம் போட்டுக்கலாங்க, பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ அரிஞ்சு வச்சுக்கிற காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. வதக்கலாங்க, ஒரு நிமிஷம் வதக்கலாங்கிறீங்க. பாருங்கள், எல்லா பக்கமும் எண்ணெய் படும்படியாக ஒரு வதக்கு வதக்கி விட்டு ஒரு நிமிஷம் நான் வெஜ் நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் காரத்துக்கேற்ப சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு காரம் இப்போ ஏற்கனவே பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கிறேங்க. தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க. நான் 150 கிராம் 180 கிராம் நூடுல்ஸ் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுக்கேற்ற அளவில் நான் போட்டுக்கிறேங்க. இப்போ உப்பு வந்து நான் தேவையான அளவு போட்டுக்கிறேங்க. நான் எதுலேயுமே நூடுல்ஸில் எதுலேயுமே உப்பு போடலைங்க. அதனால் நம்ம கொஞ்சம் சேர்த்தியே போட்டுக்கிறேங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கலாங்க இதைய. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு இப்போ நம்ம கூட நூடுல்ஸை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், எல்லா இடத்துலையும் மசாலா படும்படியாக கலந்துக்கிட்டாச்சுங்க. சூடு ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து சோயா சாஸு ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. டார்க் சோயா சாஸ் எடுத்துக்கணுங்க. இது வந்து லைட்டாக தண்ணி மாதிரி இருக்குங்க. அதை எடுத்தால் உப்பு கறிக்குங்க, நல்லா இருக்காது. அதையும் கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், எல்லா பக்கம் கலந்து விட்டேங்க நான் அதையும் சோயா சாஸ் ஊற்றுனையும். இப்போ வந்து பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் நம்ம மேலே தூவிக்கலாங்க. மல்லி இலையும் தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நூடுல்ஸ் ரெடிங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்ங்க, நன்றிங்க.